வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டை வளர்ச்சிப் பாதையின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல பிஜேபி நடவடிக்கை எடுத்து வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிஜேபி வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அக்கறை செலுத்துவதில்லை என்று பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி கூறியுள்ளார். தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த உத்தேச விவரங்களை வோட்டர் டர்ன் அவுட் செல்போன் செயலி வாயிலாக அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் 13வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டை வளர்ச்சிப் பாதையின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல பிஜேபி முயற்சி மேற்கொண்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜாலூரில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாக கூறினார். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, வீடுகளில் கழிப்பிட வசதி போன்ற பணிகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி சந்தர்ப்பவாத கூட்டணியை அமைத்துள்ளதாக கூறிய அவர், மக்கள் இதுகுறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண தற்போதுள்ள முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் பல்வேறு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்படாமலேயே இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் சிறுதானியத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் ஸ்ரீ அன்னா திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். மாநிலத்தில் சுற்றுலாவை மேம்படுத்த சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்றும், இதனால் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழுக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் இதில் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பஞ்சாப் மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர்களை இறுதி செய்வது குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. பிஜேபி வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டுவதில்லை என்று பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹா என்ற இடத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், அந்த கட்சியின் அறிவிப்புகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் இடையே பெரிய இடைவெளி காணப்படுவதாக கூறினார். அக்கட்சி அளிக்கும் உத்தரவாதம் மக்களின் நம்பிக்கையை பெறாது என்றும் அவர் கூறினார். தங்கள் கட்சி மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்தபோதெல்லாம் விவசாயிகள் நலனுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும், அவர்களின் விளைபொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பிஜேபி விவசாயிகளைப் பற்றி கவலைப்படாமல் பெரிய தொழிலதிபர்கள் நலனுக்காக செயல்பட்டு வருவதாகவும் செல்வி மாயாவதி குற்றம் சாட்டினார்.
கேரளாவில் பறவைக் காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அம்மாநிலத்தை ஒட்டிய எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் போடிமெட்டு, குமுளி ஆகிய இடங்களில் உள்ள சோதனைச் சாவடிகளில் கேரளாவிலிருந்து வரும் வாகனங்கள் கண்காணிக்கப்பட்டு கிருமி நாசினிகள் தெளித்த பின்பு தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் எதிரொலியால் தேனி மாவட்டத்தில் உள்ள தமிழக கேரள எல்லைப் பகுதிகளின் சோதனைச் சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத் துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் உள்ள வாத்து மற்றும் கோழி பண்ணைகளில் பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தேனி மாவட்டத்தில் உள்ள குமுளி, போடிமெட்டு மற்றும் கம்பமெட்டு ஆகிய சோதனைச் சாவடிகளில் சுகாதாரத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத் துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக பகுதிக்குள் நுழையும் வாகனங்கள், குறிப்பாக சரக்கு வாகனங்கள், காய்கறி ஏற்றிச் செல்லும் வாகனங்கள், சுற்றுலா வாகனங்கள் ஆகியவற்றை சோதனை செய்து அவற்றில் கிருமி நாசினிகள் தெளித்த பின்பு தமிழக பகுதிக்குள் வாகனங்களை இயக்க அனுமதித்து வருகின்றனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களவை, மாநில சட்டப்பேரவை மற்றும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த உத்தேச விவரங்கள் தேர்தல் ஆணையத்தின் வோட்டர் டர்ன் அவுட் என்ற செல்போன் செயலியில் வெளியிடப்பட்டுள்ளது. இத்தகவலை தெரிவித்துள்ள மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ, கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்கு விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் தேசிய தகுதித் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. இதற்கான இணையதளத்தில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை பதிவு செய்யலாம் என்று தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது. தேர்வுக்கான கட்டணத்தை அடுத்த மாதம் 11 மற்றும் 12 தேதிகளில் செலுத்தலாம் என்றும் அதன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கிறது. அடுத்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரை விண்ணப்பங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள அனுமதிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கர நாராயணர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி நடைபெற்ற தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சங்கரன் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவதலங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி சமேத கோமதியம்மாள் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 13ஆம் தேதி சுவாமி சன்னதி உள்ள கொடிமரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டு அலங்காரத்துடன் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான இன்று சுவாமி மற்றும் அம்பாளுக்கு தனித்தனியாக அலங்கரிக்கப்பட்ட 2 தேர்களில் எழுந்தருளிய திருத்தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய நலத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்துள்ளனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்.
விளையாட்டுச் செய்திகள். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இந்தியாவின் குகேஷ் முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற 13வது சுற்று ஆட்டத்தில் அவர் ஈரான் நாட்டின் அலி ரிகாவை தோற்கடித்தார். 8.5 புள்ளிகளுடன் உள்ள குகேஷ் அமெரிக்காவின் ஹிகாரு நகாமுராவை நாளை நடைபெறும் இறுதிச் சுற்றில் சந்திக்கவுள்ளார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 223 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் பெங்களூரு அணி சற்று முன்வரை 7 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 78 ரன் எடுத்துள்ளது. கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 222 ரன் எடுத்துள்ளது. பஞ்சாபில் இன்று இரவு மணி 7:30க்கு நடைபெறும் மற்றொரு போட்டியில் பஞ்சாப் அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அன்ஷு மாலிக், வினேஷ் போகட் மற்றும் ரீத்திகா தகுதி பெற்றுள்ளனர். கிர்கிஸ்தானின் பிஷ்கேக்கில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய அளவிலான மல்யுத்த போட்டியின் 57 கிலோ எடைப்பிரிவில் அன்ஷு மாலிக்கும், 50 கிலோ எடைப்பிரிவில் வினேஷ் போகட்டும், 76 கிலோ எடைப்பிரிவில் ரீத்திகாவும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இதன் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் படகுப் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் பல்ராஜ் பன்வர் தகுதி பெற்றுள்ளார். தென்கொரியாவில் நடைபெற்று வரும் தகுதிச்சுற்றுப் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் 3வது இடத்தை பிடித்ததன் மூலம் அவர் தகுதி பெற்றார். பாராலிம்பிக் படகுப் போட்டியில் பங்கேற்க அனிதா நாராயணா இணையும் தகுதி பெற்றுள்ளது. செகுரோஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி கலியாண்டா புனாச்சா ரித்விக் சௌத்ரி இணை பட்டம் வென்றது. அகாபுல்கோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை 7-6, 7-5 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் லூக் ஜான்சன், துனிஷியாவின் ஸ்காந்தர் மான்சோரி இணையை வென்றது. எல்கோனா சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் டாண்டன் 3வது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் 11-9, 12-10, 8-11, 11-5 என்ற செட் கணக்கில் பிரான்சின் விக்டர் கிரௌசனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டை வளர்ச்சிப் பாதையின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல பிஜேபி நடவடிக்கை எடுத்து வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிஜேபி வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அக்கறை செலுத்துவதில்லை என்று பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி கூறியுள்ளார். தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த உத்தேச விவரங்களை ஓட்டர் டர்ன் அவுட் செல்போன் செயலி வாயிலாக அறிந்து கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் 13வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.